அந்த வகையில் ஒரு மிக அதி முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கவன ஈர்ப்பை காலை அவைக்கு கொண்டு வந்தேன். அதாவது முல்லை பெரியாறு அணை பாதுகாப்பாக இல்லை என்று கூறி கேரளாவை பாதுகாப்போம் என்கிற ஒரு அமைப்பு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து கடந்த பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி தலைமை நீதியரசர் முன்பு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு அதில் கேரளாவை சேர்ந்த அணை இடிக்க வேண்டும் என்று சொல்லக்கூடியவருடைய கருத்து மட்டும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதில் தமிழ்நாடு அரசாங்கத்தின் பொதுப்பணித்துறை நீர்ப்பாசனத்துறை அமைச்சருடைய கருத்து இருக்கிறதா என்பதை காலை கேள்வி எழுப்பினேன். ஆனால் அதற்கு மாண்புமிகு நீர்ப்பாசனத்துறை அமைச்சரிடமிருந்து பதில் கிடைக்கப்பெறவில்லை. ஆதலால் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் ஐந்து தென் மாவட்ட மக்களின் நீர் ஆதாரமாக குடிநீர் ஆதாரமாக இருக்கக்கூடிய நம்முடைய முல்லை பெரியார் அணையை பாதுகாப்பதற்கு சட்ட ரீதியான அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள வேண்டும். அணை பாதுகாக்கப்பட வேண்டும். நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடி அணையாக உயர்த்துவதற்கான நடவடிக்கைகளை அரசு எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.